அனைவருக்கும் வணக்கம். நம்ம IRAIVI HOME FOODSலேருந்து பேசுகிறேன்ப்பா. நம்ம வந்து மூலிகை சிறுதானிய உணவுப் பொருட்கள் நிறைய தயாரிச்சுட்ருக்கோம். அந்த இதெல்லாம் சத்து மாவு, அதுக்கான ஸ்டிக்கர் இப்போ தான் எல்லாமே அடிச்சுட்டு வந்திருக்கோம். சத்து மாவு, பிரண்டை ஊறுகாய். அந்த பிரண்டை ஊறுகாய் நம்ம ரொம்ப வருஷமாகவே பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் அடிச்சுட்டு வந்தேன். அதை ஃபுல்லாகவே கட் ப க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது முடவாட்டு கால் வாங்கி வச்சுருக்கேன் சூப் போடுறதுக்காக. சூப்பு பவுட்ரு நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு அஞ்சு கிலோ வாங்கி வச்சுருக்கேன்ப்பா கஸ்டமர் ஆர்டருக்காக. உங்களுக்கு வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம இரநூறு வகையான பொருட்கள் தயாரிக்கிறோம். இதுக்காக இந்த ஒரு சின்னதாக ஒரு யூனிட்டு நம்ம போட்டிருக்கோம். அதுக்காக பொருட்கள்லாம் ரெடி பண்ணி இப்போ தளம் அதெல்லாம் இப்போ நீட்டாக போட்டிருக்கேன். போட்டு இப்போ தான் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் எனக்கு தேவை. எல்லா பொருட்களுமே இங்கே ஸ்கூல் டீச்சர்ஸ், பேங்க் மேனேஜர் இந்த மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து Om Sakthi pickle and natural food நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே போய் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு கொரோனா அடப்பு வந்தது. அதோட வீட்டில் ஒரு ரொம்ப வருஷம் கழித்து எனக்கு ஒரு பேபி பிறந்தாங்க. அதனால் வந்து அந்த இது முடி ஆறு வருஷம் அதிலே போயாச்சு. கஸ்டமருங்க கேட்குறவங்களுக்கு மட்டும் தான் என்னால் ரெடி பண்ணி கொடுக்க முடிஞ்சிச்சு. பெரிய ஆர்டர் இதெல்லாம் என்னால் எடுத்து பண்ண முடியல. நிறைய ஆர்டர் வந்துச்சு. என்னால் என்னோடய சூழ்நிலைகள்னால நான் செய்ய முடியல. இப்போ மறுபடியும் தொடர்ச்சியாக செய்யலாம் அப்படிங்கிற நான் நம்ம நான் நிறையா கஸ்டமர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பொருள் என்னென்ன அந்த பொருள் தயார் பண்ணலையா, ஊறுகாய் ஐட்டம்லாம் தயார் பண்ணலையா அப்படின்னு இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்ம மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்ட்டு ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். விநாயகர் சதுர்த்தியிலேருந்து வேலைகளை ஆரம்பித்து இப்போ தான் ஸ்டிக்கர் எல்லாமே அடிச்சுட்டு வந்து பொருட்கள் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் எனக்கு ரொம்ப தேவை. வளர வைக்கிறதும் வாழ வைக்கிறதும் தமிழ் மக்கள் தானே. உங்களோட ஆதரவு எனக்கு எல்லோரும் கொடுக்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோடய நம்பர் வந்து nine six two nine five double six one five eight. இதேவே வந்து ஃபோன் நம்பர் இது தான், வாட்ஸ்அப் நம்பர் இது தான். நம்ம மொதல் Om Sakthi pickle and natural food பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப செய்ய முடியல. ஒரு ஆறு வருஷம் இப்போ கேப் விட்டாச்சு. அதுக்கடுத்து இப்போ நம்ம புதுசாக வந்து IRAIVI HOME FOODS licence வாங்கியிருக்கோம். அந்த பேரில் தான் இப்போ ஸ்டிக்கர் அடித்து பொருட்கள்லாம் தயாரிக்கிறேன். தாளிப்பு வடகம், சத்து மாவு ஐட்டம், முடக்கம் முடக்கத்தான் கீரையில் வந்து இட்லி பொடி, சாதப்பொடி, சூப் பவுடர், பிரண்டையில் செய்கிறோம். நம்ம வீட்லேயுமே கொஞ்சம் வளர்க்குறோம். மூலிகைகள்லாம் கொஞ்சம் அளவு வளர்க்குறோம். தேவைப்படுறது வந்து கீரைக்காரவங்க ரெகுலராக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. மற்ற பொருட்கள்லாம் நான் வெளியில் வாங்கி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மூலிகை சார்ந்த உணவுப் பொருட்கள் தயாரித்து மக்களுக்கு கொடுக்கணும். சிறுதானியங்களையும் மூலிகையும் கலந்தே நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல ஒரு முனைப்போடு இருந்து நான் அதை செயல்பட்டுட்ருக்கேன். மக்களும் வாங்கி அதை யூஸ் பண்ணி பாருங்கள்.
அதாவது ஒவ்வொரு மூலிகையிலையுமே ஒரு சத்துக்கள் இருக்குது, நமக்கு அது தெரியல. சித்தர்கள், முனிவர்கள் அந்த மாதிரி மு நம்ம முன்னோர்கள் எல்லாருமே இயற்கை மூலமாகவே நம்மளை சரி பண்ணிக்கிட்டாங்க. நம்ம தான் வந்து அந்த மூலிகைகளை தேடுறது இல்லை. ஒரு அளவு தான் இப்போ தேடல் வந்திருக்கு மக்கள்கிட்ட. அதை தன்முனைப்போடு நிறையா மூலிகைகளை வந்து நம்ம சேகரித்து ஒவ்வொரு இதுலையும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்து நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளை நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். எடுத்தோடனே நம்ம அந்த காலத்தில் யாரும் ஆஸ்பத்திரிக்கு போகல. நம்ம மூலிகை வீட்டு பக்கத்தில் இருக்க பிரண்டை, முடக்கத்தான் கீரை, கீழாநெல்லி, துளசி, தூதுவளை, வல்லாரை, இந்த மாதிரி நம்ம மூலிகைகளை வச்சே பயன்படுத்திட்டு நம்ம உடலை சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்மளும் ஓரளவு ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிறதுல ஒரு ஏழு வருஷமாக நான் ரெடி பண்ணி செஞ்சிட்ருக்கேன். மூலிகையும் சிறுதானியம் கலந்து நிறைய உணவுப் பொருட்கள் நம்ம தயாரிக்கிறோம். வத்தல், வடகம், முடவாட்டுக்கால் சூப் பவுடர், சூப் ஐட்டங்கள்லாம் நிறையா பண்ணுறோம். இட்லி பொடி, சாதப்பொடி எல்லாம் மூலிகைகள் கலந்து தூதுவளையில் வந்து ஊறுகாய் பண்ணுறோம். வீட்டு பின்னாடியே நம்ம வளர்க்குறோம். அதிலேருந்து ரெடி பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சிறுதானிய சத்து மாவு, சிறுதானிய தோசை மிக்ஸு, அடை மிக்ஸு, மூலிகை கலந்து முசு முசு கையில் வந்து மூ அடை தோசை மாவு இந்த மாதிரி ரெடி பண்ணுறோம். சிறுதானிய லட்டுக்கள் பண்ணுறோம். வ பிரண்டை வடகம், வத்தல் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஐட்டங்கள் நம்ம இரநூறு வகையான பொருட்கள் ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன். உங்களோட ஆதரவையும் சப்போர்ட்டையும் எனக்கு எல்லோரும் நீங்கள் கொடுக்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களையும் இதில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளை ஃபோன் நம்பர் வந்து காண்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு ஒரே நம்பர் தான், nine six two nine five double six one five eight, Iraivi home foods. நன்றி, வணக்கம்ப்பா.